வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாக்காளர் அடையாள அட்டை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எலெக்ஷன் வருது பார்த்தீங்களா, அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன். ஸோ அதுக்கு வந்து ஓட்டர் ஐடி இல்லாதவங்க வந்து இருந்தீங்க அப்படின்னா எப்படி இந்த ஓட்டர் ஐடி வந்து வாங்கலாம், அதுவும் நம்ம ஃபோன்லேயே எப்படி அப்ளை பண்ணி வாங்கலாம், வீட்டில் வீட்டில் இருந்துக்கிட்டே இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சிஸ்டம் இருக்குனாலும் சிஸ்டத்துலேருந்தேவும் நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குரிய இந்த அந்த வெப்சைட்டுக்குரிய லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். ஸோ அதில் இல்லைனா உங்களுக்கு லாகின் ஐடி இல்லை அப்படின்னா சைன் அப் பண்ணணும். மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னரில் இருக்கும் லாகின் அல்லது சைன் அப் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சைன் அப் பண்ணிக்கோங்க. சைன் அப் பண்ணிட்டு சைன் அப் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ரெசிடென்ட் எலெக்டர் அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து இதில் வந்து உங்களுடைய mobile number, email address, optional email address இருந்தால் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேப்சாவை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வரும். உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் ஃபோன் நம்பர் வந்து உங்ககிட்ட இருக்கணும். அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதை வந்து அப்ளை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் கேட்கும். உங்களுடைய நேம், உங்களுடைய இனிஷியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி கேட்கும். அது வந்து ஆப்ஷனல் தான். இமெயில் ஐடி கொடுத்துட்டு நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஓடிபி வரும். உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சைன்இன் சைன் அப் பண்ணிக்கலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டையும் நீங்கள் கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் லாகின் பேஜஸ் வரும். அந்த லாகின் பேஜில் வந்து நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு பாஸ்வேர்டு என்ன க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டையும் கொடுத்துட்டு இந்த கேப்சாவும் கரெக்டாக நீங்கள் அடிச்சுட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். இப்போ பார்த்துக்கோங்க, எனக்கு வந்து லாகின் ஆகுது. ஓகே, ஓடிபி வந்துருச்சு. ஸோ ஓடிபி வந்தோடனே எனக்கு வந்து லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணோடனே இந்த இப்படி தான் இருக்கும் இதோட இன்டர்ஃபேஸ். ஸோ இதில் எதுக்குள்ளே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா new registration for general elector அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே தான் போகணும். இதில் வந்து ஃபில் ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இந்த ஃபார்மை தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இதுதான் உங்களுடைய இன்டர்ஃபேஸ். இதில் வந்து நீங்கள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு லாகின் லாக் அவுட் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த இதுதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா new registration for general electors அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் ஃபில் ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். இதோட ஃபார்ம் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் சிக்ஸில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஏலேருந்து கிட்டத்தட்ட வந்து கே வரைய, அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்பாக எல் வரைய கேப்சா வந்து கரெக்ட் கரெக்டாக முடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒம்பது பத்து ஸ்டெப் இருக்குது. இந்த பத்து ஸ்டெப்பையும் நீங்கள் வந்து கிளியராக முடித்தா மட்டும்தான் உங்களுடைய ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ண முடியும். ஸோ இது எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கணும். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டு எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேஜஸ் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. எந்த அசம்பிளி எந்த அசம்பிளிங்கிறதும் நீங்கள் கரெக்டாக பார்லிமெண்ட் அசம்பிளி எந்த அசம்பிளி அப்படிங்கிறதையும் கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அப்படி என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், சர்நேம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த நேம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து இங்கிலீஷ்லேயும் அடிக்கணும், தமிழ்லையும் அடிக்கணும். நீங்கள் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தமிழில் மாறிடும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து த தமிழ் டைப்பிங்னு நீங்கள் போட்டிங்கனாலே உங்கள் பேரை வந்து நீங்கள் தமிழ் அடித்து அதை காப்பி பண்ணி இதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கூகுள் உள்ளீடுன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான். இதில் நீங்கள் போய்ட்டு உங்கள் பேர் அடிச்சிங்கன்னா கரெக்ட் கரெக்டாக நீங்கள் உள்ளே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ உங்களுடைய ஃபோட்டோ வந்து இதில் வந்து அப்லோட் பண்ண சொல்லும். ஜஸ்ட்டு நீங்கள் ஃபோனில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபோனில் வந்து உங்கள் ஃபோட்டோ நீங்கள் வச்சுக்கோங்க. டூ எம்பிக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சைஸ் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் ஃபோனில். சிஸ்டத்தில் நீங்கள் பண்ணனாலும் நீங்கள் கரெக்டாக அந்த சிஸ்டத்துலேயே அந்த அளவு பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் ரிலேட்டிவ் டீட்டெயில்ஸ் கேட்கும். ரிலேட்டிவ் டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் அப்பா, மா அம்மா, ஹஸ்பண்ட், ஒய்ஃப் யாராவது உங்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் நேம் கொடுங்க. நேம் கொடுத்து அவங்களுடைய சர்நேம், இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்கள் அப்பா பேர் கொடுக்கணும், உங்கள் அப்பா பேரும் சர்நேம் வந்து அவங்க இனிஷியலாக நீங்கள் கூட கொடுத்துக்கலாம், ஒரு ப்ராப்ளம் இல்லை. உங்களுடைய அப்பா பேரை கொடுத்துட்டு அதையும் வந்து நீங்கள் உங்கள் அப்பா பேர் அடிச்சிங்க அப்படின்னா, அல்லது உங்கள் அம்மா பேரோ அல்லது உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எந்த பேர் அடித்தாலும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழில் மாறிக்கிறோம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இங்கே நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை மட்டும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணணும். உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குற நம்பர்ஸ் எல்லாமே வந்து உங்கள் கையில் இருக்கணும். அல்லது ஏதாவது நம்பருக்கு ஓடிபி போனாலும் அந்த ஓடிபி நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரெக்டாக அந்த நம்பரை கொடுக்க முடியும், கொடு கொடுக்கணும். இல்லைன்னா கஷ்டம். ஓகே, இப்போ வந்து பே நேம் அடிச்சுக்கிறேன், ஃபாதர்னு போட்டு என்னோடய ஃபாதர் நேம் அடிச்சுக்கிறேன். அடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து தமிழ் ஆட்டோமேட்டிக்காக மாறுது பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி தான் உங்கள் பேரை கரெக்டாக போட்டிங்கன்னா தமிழ் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். மாறி முடிச்சதுக்கப்புறம் கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அதை வந்து கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து டேரெக்டாக கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்க்கு போயிடும். ஸோ அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்கும். ஓகே, இது வந்து நான் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ இந்த மொபைல் நம்பரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். ஸோ இந்த மொபைல் நம்பரில் வந்து செல்ஃப் ரிலேட்டிவ் மென்ஷன் எபோன்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா. உங்களுடைய மேலே என்ன மென்ஷன் பண்ணிக்கலாம் அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுக்கலாம், அல்லது செல்ஃப் அப்படின்னு போட்டு உங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுக்கலாம். ஸோ அதை என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, எதை கொடுக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு என்னோட மொபைல் நம்பரை கொடுக்குறேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். ஸோ அந்த ஓடிபி நம்பரை போட்டு அதை வந்து வெரிஃபை பண்ணி கொடுத்துக்கோங்க. வெரிஃபை கொடுத்தாச்சுன்னா அடுத்த பேஜுக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் இந்த ஃபோன்லேயோ அல்லது உங்கள் சிஸ்டத்துலேயோ நீங்கள் வந்து ஆதார் கார்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டை வந்து இதை கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆதார் கார்டு இருந்துச்சு அப்படின்னா ஆதார் கார்டை வந்து டிக் பண்ணுங்கள். ஆதார் கார்டு அப்படி இல்லைன்னா இந்த ஆப்ஷனை கூட டிக் பண்ணுங்கள். I am not Able to furnish my Aadhaar number because I don't have Aadhaar number இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, இப்போ உங்ககிட்ட ஆதார் நம்பர் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய ஆதார் நம்பர் நான் கொடுக்குறேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஜெண்டர் வருது பார்த்தீங்களா. ஜெண்டரில் மேல், ஃபீமேல், தேர்ட் ஜெண்டர் அப்படின்ட்டு இருக்குது. நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலாக கொடுத்துக்கோங்க. அந்த ஆப்ஷனை கொடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்கும். ஸோ நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுடைய ஆதார் கார்டில் உள்ள டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா self attested copy for supporting age proof attach கேட்காங்க. ஸோ ஏஜ் ப்ரூஃபுக்கு வந்து நீங்கள் எந்த இது கொடுக்குறீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டையே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய உங்களுடைய அட்ரஸ் டேட் ஆஃப் பர்த்தை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக நிறையா டாக்குமெண்ட்ஸ் வந்து அதில் லிஸ்ட்டில் லிஸ்ட் அவுட்டில் இருக்கும். அதில் வந்து ஆதார் கார்டு வந்து நீங்கள் ஆதார் கார்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஆதார் கார்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும்னா நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரெசென்ட் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ அந்த ப்ரெசென்ட் அட்ரஸ் டீட்டெயில்ஸில் வந்து ஆதார் கார்டில் அல்லது நீங்கள் ப்ரெசென்ட்டில் எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ ஸோ அந்த அட்ரஸை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த இதில் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது தப்பாக விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி கிடைக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டம். ஸோ உங்களுக்கு ப்ரெசென்ட் அட்ரஸ் டீட்டெயில்ஸும் ஆதார் கார்டுலேயே இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஆதார் கார்டு அந்த அட்ரஸையே வந்து நீங்கள் வந்து ஆதார் கார்டில் உள்ள அட்ரஸையும் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆதார் கார்டை வந்து இது அப்லோட் பண்ணுற மாதிரி கேட்கும். ஸோ அந்த ஆதார் கார்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற கொடுத்ததுக்கப்புறம் டிசபிலிட்டி டீட்டெயில்ஸ் கேட்கும். If any, இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இருந்துச்சுன்னா எஸ் கொடுங்க, இல்லைனா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். ஸோ வந்து அதை வந்து நெக்ஸ்ட் எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த ஒன்பதாவது இது வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. பத்தாவது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கும். ஸோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது ஒருவோட ஓட்டர் உங்கள் ரிலேஷனை சொல்லி அவங்களுடைய இபிக் நம்பர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய பேரை வந்து தூக்கி வச்சிருவாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய பேர் கடைசி வந்துடும். ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, கொடுக்கனாலும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்னு பட்டன் பட்டன் அமைச்சிங்கன்னா டெக்ளரேஷன் ஃபார்ம் வரும். ஸோ இதை நான் கொஞ்சம் ஸ்பீடாக தான் சொல்கிறேன். டக்கு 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 டக்குன்னு நீங்கள் போனாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஜஸ்ட் நான் ஒரு வழியை மட்டும்தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் இருக்கும். இதில் வந்து என்னென்னா உங்களுடைய வில்லேஜ், உங்களுடைய ஸ்டேட், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் அதெல்லாம் கொடுத்துட்டு எந்த வருஷத்துலேருந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் ப்ரெசென்ட் அட்ரஸில் வந்து எவ்வளோ வருஷமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. மந்த் இயர் கேட்கும். ஸோ அதையும் கொடுத்துட்டு கீழே வந்தீங்கன்னா பிளேஸ் கேட்கும். இப்போ எந்த பிளேஸ்னோ அந்த பிளேஸை நீங்கள் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் கீழே ஒரு கேப்சா அப்படிங்கிற வரும். ஸோ அந்த கேப்சாவை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கேப்சா வரும். கேப்சா வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணிவிட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ப்ரிவியூ ஆகும். இப்போ வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் டைப் பண்ணியிருக்கீங்களோ ஸோ அந்த அப்ளிகேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ப்ரிவியூ ஆகும். ஸோ இந்த ப்ரிவியூலேருந்து நீங்கள் வந்து கரெக்டாக எல்லாமே இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கலாம். சரி, ஓகே, எல்லாமே பார்த்து முடிச்சிட்டிங்க. இல்லை எடிட் பண்ணணும் அப்படின்னா கீப் எடிட்டிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி எதையாவது நீங்கள் எடிட் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. உங்களோட அட்ரஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆதார் கார்டு எல்லாமே கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுங்க. இல்லை எடிட் பண்ணனாலும் நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, நான் வந்து பார்த்துட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தோன்னா are you sure you want to submit கேட்கும். சப்மிட் எஸ் கொடுத்ததுக்கப்புறமா இவங்க உங்கள் ச உங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்ட் ஒன்று டவுன்லோட் ஆகிரும் வரும். அடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தோம்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நான் சொன்ன அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அந்த உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடியை வந்து நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே வந்து உங்கள் கார்டு வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். ஓகே கைஸ், நன்றி, வணக்கம்.